ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வயலில் தர்பூசணி போட்டிருக்கோம் இல்லையா? அதுக்கு வந்து நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் என்னென்னலாம் வேலை பார்த்தோம், எப்படி நாங்கள் தர்பூசணி விதை வந்து ஊனியிருக்கோம், இப்போ வரைக்கும் செடி எப்படி இருக்குது, அதுதான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அடுத்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து தர்பூசணி விதை போடுறதுக்கு முன்னாடி வயலை வந்து நல்லா ஓட்டியாச்சுங்க. 2 டைம் வந்து சாதா கலப்பை போட்டு ஓட்டணும். அடுத்து 3 டைம் வந்து ரொட்டாவேட்டர் போட்டு நல்லா வந்து மண்ணை பூ பூவாக்கியாச்சு. அடுத்த நாள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எரு வந்து கொட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து மாட்டு தொழு உரம் தான். இது வந்து கரெக்டாக 1 மீட்டர் கேப் விட்டுட்டு ட்ரிப் பைப்பில் போடுறதுனால கரெக்டாக வந்து லைன் பிடிச்சி அதை அளவு பார்த்து ட்ரிப் பைப் போட்டு மல்ச்சிங் ஷீட்டில் தான் நாங்கள் போட போகிறோம். இந்த மாதிரி மல்ச்சிங் ஷீட்டில் போடுறதுனால நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா கிளைச்செடிகள் சுத்தமாக வராதுங்க. அடுத்து தேவையான தண்ணி வந்து தேவையான இடத்துக்கு தேவையான செடிக்கு மட்டும் பாயும். அடுத்து இப்போ இந்த லைனுக்கு நேராக நம்ம எரு போட்டதுனால அந்த சத்துக்கள் வந்து அப்படியே நம்ம செடிக்கு போயிட்டு காய் வந்து கொஞ்சம் பெருசாக வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு கொஞ்சம் வேலை மிச்சம்னு வச்சுக்கோங்களேன். ஆள் வச்சு களை வெட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. மிஷின்லேயே நம்ம வந்து களை ஓட்டிக்கலாம். களை வெட்டுற அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே வந்து நம்ம ஓட்டிக்கலாம். அடுத்து வந்து ஃபுல்லாகவே வந்து எரு கொட்டியாச்சுங்க. ஒரு 5.5 ஏக்கர் பக்கமாக நம்ம வந்து தர்பூசணி வந்து போட போகிறோம். இப்போது இதெல்லாம் எல்லாமே பண்ணுறதுக்குள்ள 2 நாள் ஆச்சு இந்த எரு கொட்டி முடிக்கிறதுக்கே. 2 நாள் வந்து 15 ஆள் 15 ஆள் கிட்ட வேலை பார்த்தாங்க. அவங்களுக்கு வந்து காலையில் மதியம் 2 டைம் வந்து சாப்பாடு கொடுக்கணும், அடுத்து 2 டைம் டீ கொடுக்கணும். அப்படிதான் வந்து வேலை பார்த்துருந்தோம். அப்புறம் வந்து இவங்களுக்கு எவ்வளோ கூலின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு நாளைக்கு வந்து 800 ரூபா கூலி. காலையில் ஒரு 6 மணிக்கு வந்தாங்கன்னா 2 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு வந்து 800 ரூபா. அடுத்து 2 டைம் சாப்பாடு கொடுக்கணும், 2 டைம் டீ கொடுக்கணும். இதுதான். இது வந்து ஷார்ட்ஸ் போட்டிருந்தப்ப ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அடுத்து வந்து இது எல்லாமே கொட்டி முடிச்சாச்சுங்க. இப்போ எரு கொட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு மேலே வந்து உரம் போடணும். உரம் போட்டு அதுக்கப்புறம் ட்ரிப் பைப் போட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மல்ச்சிங் ஷீட் போட போகிறோம். இப்போ வந்து அதுக்கான வண்டியும் வந்துருச்சு. இந்த வண்டி ஒன்றும் இல்லைங்க, டிராக்டர் தான். கலப்பு மட்டும் வேற. மேலே இருக்கு பார்த்தீங்களா அந்த சர்க்கிள் மாதிரி, அதில் தான் வந்து ட்ரிப் பைப் வந்து நம்ம ரோல் பண்ணி விட்டுட்டு அப்படியே அதில் இழுத்துக்கிட்டே போவாங்க. பின்னாடி வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் இருக்கு பார்த்தீங்களா, கம்பி மாதிரி. இது வந்து மல்ச்சிங் ஷீட் போடக்கூடிய ஒரு ரோல். அதை ஓப்பன் பண்ணிட்டு மல்ச்சிங் ஷீட்டை விட்டுட்டு இதுதான் மல்ச்சிங் ஷீட்டு, அது உள்ளே வந்து போட்டுருவாங்க. அப்படியே அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு வந்து உரம் எல்லாமே வந்துருச்சு, தேவையான உரம் எல்லாமே வந்துருச்சு. இதுக்கப்புறம் இந்த உரத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த எரு போட்டிருக்காங்களா அதுக்கு மேலேயே அந்த உரமும் போட்டுருவோம். இது என்னென்ன உரம்னு நான் காட்ட விரும்பலை, அதனால சரி வந்து அப்படியே மூட்டையை மட்டும் கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒவ்வொரு மாதிரியான உரம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி உரம் இருக்கும், அது எல்லாமே வந்து போடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மல்ச்சிங் ஷீட் போட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இடத்துக்கு வந்து போட்டோம். இப்படி தான் போடுறாங்க பாருங்க.
இந்த வண்டியிலே வந்து மல்ச்சிங் ஷீட்டு அப்புறம் வந்து ட்ரிப் ரெண்டுமே வந்து நம்ம போட்டுக்கலாம். இது எதுக்குடா இது போட்டுட்டு திரும்ப எதுக்கு எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ஜாயினர் கனெக்ட் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா கீழே, அந்த ஜாயினரில் வந்து இந்த ட்ரிப் பைப்பை வந்து ஃபிட் பண்ணணும். அந்த ஃபிட் பண்ணும்போது வந்து தண்ணி எதுவுமே வந்து லீக்கேஜ் ஆகக்கூடாது, டைட்டாக இருக்கணுன்றதுக்காக அது எல்லாத்தையும் இழுத்து கரெக்டாக கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் தூரத்துக்கு வந்து அந்த மல்ச்சிங் ஷீட்டை எடுத்துட்டு கரெக்டாக வந்து லெவல் பண்ணி மேலே வந்து அந்த ட்ரிப்பு வைப்பாங்க. அப்போ தான் வந்து தண்ணி கரெக்டாக சொட்டும். ஒரு வேளை அடியில் போய் மாட்டிக்கிச்சுன்னா தண்ணி கரெக்டாக செடிக்கு போகாது இல்லையா? அதனால் மேலே வந்து அந்த ட்ரிப் பைப்பை வச்சுட்டு அதுக்கு மேலே சைடில் வந்து மல்ச்சிங் ஷீட்லாம் போட்டு மண்ணெல்லாம் போட்டு கரெக்டாக வந்து செட் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து பேப்பரும் தூக்காமல் இருக்கும். அதே டைமில் நம்ம விதை ஊனும் போதும் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து அந்த எங்கெங்கே ஹோல் இருக்கோ அங்கே வந்து கொஞ்சம் லைட்டாக மேடாக தெரியும். அது எதாவது தெரியணுன்றதுக்காகவும் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது பண்ணதுக்கப்புறம் என்னதான் வந்து நவீன கருவிகள் வந்தாலும் உடல் உழைப்பு கண்டிப்பாக தேவைப்படுதுங்க. ஏன்னா இப்போ மிஷின் போட்டுகிட்டே போயிடுச்சு, திரும்பவும் வந்து அதை வந்து ஆல்ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு 10 ஆளாவது தேவைப்படுது. ஒரு 5 ஏக்கர்னா கண்டிப்பாக வந்து அதுவும் தேவைப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா மண்ணெல்லாம் வெட்டி மேடு தூக்கி அதுக்கு மேலே ட்ரிப் வச்சு அதுக்கு மேலே தான் வந்து மல்ச்சிங் ஷீட் போடுறாங்க. திரும்ப அந்த ட்ரிப் பைப்பை வந்து நம்ம வந்து அந்த ஜாயினர் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜாயினர்ல வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் தண்ணி கரெக்டாக ஈவனாக போகும். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஓரளவுக்கு வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இது போடுறதுக்கு வந்து 2 நாள் ஆச்சு. ஒரு நாள் வந்து ஒரு 2.5 ஏக்கர், இன்னொரு நாள் வந்து 2.5 ஏக்கர் போட்டோம். இதுவும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்து என்ன, நம்ம வந்து விதை ஊன்ற வேண்டியது தான். இப்போ ட்ரிப் பைப் வந்து காலி ஆயிடுச்சு. அதனால அந்த ரோல் எடுத்து மாட்டுறாங்க. அதுக்குமே வந்து என்னதான் நவீன கருவிகள் வந்தாலும் மனிதனோட உடல் உழைப்பு தேவை தான் படுது. இப்போது இதை எடுத்து மாட்டுறதுக்கும் வந்து ஒரு மனிதன் கண்டிப்பாக தேவை இல்லையா? விவசாயத்தில் என்னதான் வந்து நவீன கருவிகள் வந்தாலும் மனிதரோட உடல் உழைப்பு கண்டிப்பாக அவசியம். இந்த ரோல் வந்து இப்படி தான் மாட்டுறாங்க. அந்த ரோல்குள்ளே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக விட்டுட்டு திரும்ப இந்த பக்கமும் அந்த பக்கமும் லாக், அதே மாதிரி தான் அந்த ஷீட்டையும் போடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 2 நாள் கிட்டத்தட்ட நாங்கள் இந்த ஷீட் வந்து போட்டிருந்தோம். இதுக்கப்புறம் அந்த ஜாயினரில் வந்து ட்ரிப்பை வந்து கனெக்ட் பண்ணணும், அவ்வளோதான். அடுத்த நாள் வந்து நம்ம விதை ஊன போகிற நாட்கள் தான். பார்க்கவே நல்லா ஷீட் வந்து பல பல பலன்னு ஜொலிக்குது. கரெக்டாக வந்து ஒரு 3, 3:30 மணிக்கிட்ட இருக்கும். அந்த டைமில் வந்து நான் இதை எடுத்திருந்தேன். அப்போல்லாம் அப்படியே அந்த அந்த சன்லைட் வந்து அந்த ஷீட் மேலே படும்போது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி பார்க்கவே வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இன்னும் வந்து ஒர்க் இருக்குதாங்க. இப்போது இந்த ஜாயினர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த ஜாயினரில் வந்து இந்த ட்ரிப்பை வந்து கனெக்ட் பண்ணணும். அப்போ தான் தண்ணி வந்து கரெக்டாக போகும். இது வந்து போன வருஷம் தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த சொட்டு நீர் வந்து போட்டிருந்தோம். அதனால் இந்த வருஷம் வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ரொம்ப வருஷம் கழிச்சு போட்டால் அந்த ஜாயினரில் வந்து ஏதாவது அடைப்பு இருக்கா அப்படிலாம் செக் பண்ணணும். அப்போ தான் வந்து தண்ணி கரெக்டாக போகும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை செய்யறதுக்கு வந்து 2 ஆள் வந்து இதை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஜாயினர்லாம் வந்து கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைனா வந்து நம்மளுக்கு வந்து ஒயர் தடுக்கும், தண்ணி கரெக்டாக போகாது. இது வந்து ஒரு ரப்பர் ப்ரொமோட் போட்டு அதை வந்து ஜாயின் பண்ணுவாங்க. வந்திருக்க எல்லாமே வந்து சின்ன பசங்க தான். அதனால் வந்து நல்லா சுறுசுறுப்பாக வேலை பார்த்தாங்க. தனித்தனியாக 3 டீமாக பிரிஞ்சாச்சு. ஒரு டீம் வந்து மல்ச்சிங் ஷீட் போடுறதுக்கு, இன்னொரு டீம் வந்து அந்த ட்ரிப் பைப் போடுறதுக்கு, இன்னொரு டீம் வந்து இந்த மாதிரி இந்த ஜாயினர்ல வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி 4 4 பேரை பிரிஞ்சு தான் வேலை பார்த்தாங்க. எப்பவுமே ஒரேடியாக வேலை பார்க்கறத விட இந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு வேலை பார்த்தா வேலையும் சீக்கிரமாக முடியும். இவங்களுக்கான சம்பளம் வந்து காலையில் 6 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் 800 ரூவான்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து அப்படியே வந்து ரேட்டாக பேசிட்டோம். ஏன்னா இவ்வளோ நேரம் வேலை பார்க்குறாங்க இல்லையா, ரேட்டாக பேசிட்டு 2 நாளுக்குள்ளே முடிச்சு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கிட்டு போயிட்டாங்க. இல்லைனா வந்து லேட் ஆகிருக்கும். ஒவ்வொரு நாளும் செஞ்சுருந்தா லேட் ஆகிருக்கும். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஸ்ட்ரெயிட் லைன் கூட இந்த ட்ரிப் பைப்பை வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. எப்படி கனெக்ட் பண்ணுறாங்கன்னா, அந்த சைஸ் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு கத்தியோ கத்திரிக்கோலையோ வச்சு வெட்டிட்டு அப்படியே வந்து கனெக்ட் பண்ண வேண்டியதுதான். அதுக்குள்ளே வந்து மண் ஏதாவது அடைப்பு இருக்கா அதெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. இதுக்கு மேலே நம்ம நடந்தாலோ இல்லை டிராக்டர் ஓட்டினாலோ எது ஓட்டினாலுமே வந்து இந்த பைப் வந்து ஒன்றும் ஆகாது. அதுக்காக தான் வந்து சொட்டு நீருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பைப் வர்றது. இப்போ வந்து கத்தி வச்சு அதை கட் பண்ணி ஜாயின் பண்ண வேண்டியதுதான்.
இதுக்கு பிட்டு போடணுமாடா?
எதுக்கு?
இல்லை வலிக்கணுமா?
வலிச்சதுல சொல்லணும்.
ஆ, எதில் சொல்லணும்?
வலிச்சதுல சொல்லிடு. இதில் சொல்லிடு.
இரு, அங்கே எஸ்தகத்தை பார்த்துட்டு வராங்க பையா.
இந்த ட்ரிப் பைப் வந்து இப்படி தான் கனெக்ட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி வந்து ஸ்ட்ரெயிட் லைன் நம்ம கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த லைன் கூடவே வந்து இந்த ட்ரிப் இப்போ புதுசாக போட்டிருக்காங்களா, அந்த ட்ரிப் எல்லாத்தையும் வந்து கனெக்ட் பண்ணிட்டே வராங்க. ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம வந்து விதை ஊன போகிறோம் இல்லையா, அதனால வந்து இன்றைக்கே வந்து எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி வச்சா தான் சரியாக இருக்கும். அப்போ தான் தண்ணியும் விட முடியும். அதுக்காக எல்லாருமே வந்து ஒவ்வொரு லைனுக்கு வந்து ஒவ்வொரு ஆளுன்னு சொல்லி கனெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இப்படி வந்து பிரித்து பிரித்து வேலை பார்க்கும்போது சீக்கிரமாக வேலை முடியும் இல்லையா. அதனால தான் ஒரு சில இடங்கள்ல வந்து அந்த ஹோலில் வந்து மண் அடைச்சிருந்தாலோ அப்படி இல்லை வந்து ஏதாவது இதுவாக இருந்தாலும் ஹோல் இல்லாமல் இருந்தாலும் அந்த செடி வந்து இறந்து போயிடும் இல்லையா. அதனால வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இந்த பைப் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், லைனாக கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா விதை ஊன்றதுக்கு வந்து ஆளுங்க வந்தாச்சு. விதை ஊன்றதுக்கு வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் இருந்து தான் வந்து ஒரு 6 பேர் கிட்ட வந்திருந்தாங்க. 6 பேருமே வந்து 5 ஏக்கருக்கு வந்து அப்படியே ரேட்டாக பேசிக்கிட்டாங்க நடுறதுக்கு. அவங்களே வந்து நட்டு முடிச்சிருவாங்க. கரெக்டாக எங்களுக்கு வந்து ஒரே நாளே முடிஞ்சிருச்சு. காலையில் ஒரு 9 மணிக்கிட்ட ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஈவினிங் 4 மணிக்குள்ளாமே ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சரி, அவங்க வந்து போயிட்டு சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்து விதையை ஸ்டார்ட் பண்ணிடுவோமேன்னு சொல்லி நானும் வந்து வயலுக்கு போயிட்டேன் விதை எடுக்கிறதுக்காக. நாங்கள் வாங்கியிருந்த விதை வந்து ஹைப்ரிட் விதை தான். ஒரு 56லேருந்து 60 நாளுக்குள்ளே வந்து அறுவடைக்கு வர காலம் தான் இந்த விதை. சரி, நானும் வந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விதை ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இந்த சீடு தான் வாங்கியிருக்கோம்.
F1 hybrid LHW 12ன்றது இருக்குது. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆளுங்க ஒரு பக்கம் நட்டுட்டு.
எந்த பயிர் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் வந்து சனி மூலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லுவாங்க. அதனால நானும் வந்து சனி மூலையில் வந்து ஒரு விதையை வந்து ஃபர்ஸ்ட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே ஆல்ரெடி வந்து மல்ச்சிங் ஷீட் போட்டிருக்காங்களே, அதுக்கு மேலே அந்த பைப் வந்து தெரியும் கரெக்டாக எங்கே வந்து அந்த ஹோல் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் லைட்டாக மேடாக இருக்குது. நான் இது தெரியாமல் சுற்றி சுற்றி எங்கடா நடுறதுன்னு தேடிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த இடத்த தடவி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் லைட்டாக மேடு தெரியும்ன்ட்டு. அப்புறம் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நம்ம கையை வச்சு அந்த பேப்பரை கிழிச்சிட்டு அந்த இடத்துல வந்து வைக்கணும். ஒரு இடத்துல ஒரு விதை வச்சாலே போதும். எனக்கு ஒரு பயம், எங்கே முளைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நான் 2-3 விதை வச்சுட்டேன். ஒரு 4-5 விதை மட்டும் நான் வச்சேன். மற்றபடி ஃபுல்லாகவே வந்து ஆளுங்களே வந்து வச்சுட்டாங்க. நம்ம வந்து 2 விதை நடுறதுக்கே வந்து 2 மணி நேரம் ஆகும் போல். அவங்க வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து கட கட கடன்னு முடிச்சிட்டாங்க. 2 மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்க 2 ஏக்கர் கிட்ட தாண்டி நட்டுட்டாங்க. நம்ம வந்து இதுக்கு நான் லாய்க்கு கிடையாதுன்னு சொல்லி 2 விதை மட்டும் நான் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கொடுத்துட்டு போயாச்சு. இது கரெக்டாக ஒரு 2லேருந்து 2.5 அடிக்குள்ளே இருக்கும். அந்த அடிக்குள்ளே ஒரு விதை வந்து ஊனிட்டே இருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து விதை ஊனியாச்சு. மதியத்துக்குள்ளவே வந்து நமக்கு ஒரு 2.5 ஏக்கர் பக்கம் முடிச்சிட்டாங்க, 3 ஏக்கர் பக்கமாக முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு 2 ஏக்கர் மட்டும், அது முடிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் அவ்வளோதான். சீக்கிரமாக முடிச்சுட்டு போயிட்டாங்க. கரெக்டாக வந்து ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா ஹோல் போட்டுட்டு பின்னாடி வந்து விதை ஊனிக்கிட்டே போயிடுவாங்க. ஆனால் அவங்க அப்படி பண்ணல. ஏன்னா அந்த மாதிரி ஹோல் போட்டு விதை ஊனும் போது ஒரு சில இடங்கள்ல வந்து விதை ஊனுனாங்களா ஊனுனாங்களான்னு தெரியாது இல்லையா? அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கரெக்டாக அந்த இடத்த வந்து டச் பண்ணி பார்த்து அந்த இடத்துல மட்டும் விதை ஊனி இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி விதை ஊன்றதுக்கு முன்னாடியே வந்து ட்ரிப்பில் வந்து தண்ணி விட்டாச்சு. எங்கெல்லாம் வந்து ஈரமாக இருக்குது, கரெக்டாக அந்த விதை இருக்க இடத்துல ஃபுல்லாமே வந்து ஈரமாக இருக்குது. ஒரு வேளை ஈரம் படலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டோம். அப்படி ஈரம் படலைனாலும் பைப்போட ஹோல் வந்து தள்ளி இருந்தாலும் உள்ளவே வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அந்த இடத்த மட்டும் நம்ம கிழிச்சு விட்டோம்னா கரெக்டாக தண்ணி வந்து செட் ஆகிடும். இங்கே இந்த பக்கம் வந்து ஒரு 4 பேர் கிட்ட விதை போட்டிருக்காங்க. அந்த சைடு வந்து 2 பேர் போட்டிருந்தாங்க. கடகடன்னு முடிச்சிட்டாங்க. அவங்க ரொம்ப ஸ்பீடாக போட்டுகிட்டே இருந்தாங்க.
உங்களுக்கு விதை வேணுமாம்மா? என்னம்மா தண்ணியா? இதோ.
எப்படி தெரியும் எங்க?
பார்த்தேன் நான் அப்படியே எடுத்துன்னு போகும்போது.
ஆஹா, இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்குறேன். அந்த எந்த இடத்துல தண்ணி வருதுன்னு.
அது பட்டணுண்ணா தோகுது பாரு.
ஓ,
இது நடுவால எங்கன்னா அது போல இருக்குதா பாரு. இல்லை தானே?
ஆ,
இதோ இருக்குதா? அதே போல் தோகுது பாரு.
ஓ, அதுலையா?
இது நடுவால எங்கேயுமே இல்லை பாரு.
ஆ, அது வச்சு
2 அடிக்கு ஒன்று.
2 அடிக்கு ஒன்றா?
இந்த பொண்ணு குட்டி பொண்ணாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் செம்ம ஸ்பீடாக வந்து விதை போட்டுட்டே இருந்துச்சு. எந்த இடத்துல வந்து தூக்குதோ பேப்பரு அந்த இடத்துல வந்து அதுக்கேற்ற மாதிரி மண்ணை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. கரெக்டாக கட கட கடன்னு அப்படியே போட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்கு தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்க வேணுன்றது போல். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வாட்டர் மெலான் வந்து யாரும் போட மாட்டாங்க. எல்லாமே வந்து வேர்க்கடலை தான். சுற்றி இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து வேர்க்கடலை போட்டிருக்காங்க. முளைச்சி வந்திருக்கு, பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் ஊர்லேயே வந்து தர்பூசணி போடுறோம். போன டைம் போட்டது, அதுக்கப்புறம் இந்த டைமும் போட்டுகிட்டே இருக்கோம். இப்போ நான் வந்து சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். எல்லாமே ரெடியாக இருக்குது.
வாங்கப்பா, வந்து சாப்பிடுங்க.
இப்போ இது முடிச்சிட்டாங்கன்னா அப்படியே வந்து சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இருக்கக்கூடிய ஒர்க்கை பார்க்க வேண்டியதுதான். நான் இன்றைக்கி சாப்பாடு என்ன கொண்டு வந்தேன்னா ஒயிட் ரைஸ், சிக்கன் குழம்பு அதெல்லாம் தான் கொண்டு வந்திருந்தேன். அவங்க வந்து காலையில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை சாப்பிட்டுட்டு நட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ மதியம் சாப்பிட்டாங்கன்னா ரெஸ்டெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ரேட்டாக பேசிட்டாங்களே, சீக்கிரமாக முடிச்சுட்டு வெளியூருன்றதுனால போகிறதுக்காக சாப்பிட்ட உடனே வந்து திரும்ப ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாகவே வந்து 3:30 மணிக்கெல்லாமே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஃபுல்லாக நம்ம பார்த்துடலாம். இது எல்லாமே வந்து விதை ஊனியாச்சு. அப்படியே பாருங்கள், எங்கெங்கெல்லாம் மல்ச்சிங் ஷீட் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்மளோட தர்பூசணி நடவு வந்து நட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் இந்த வீடியோலேயே வந்து நம்ம அடுத்தடுத்த கண்டினியூஷன் பார்க்கலாம். வீடியோ ரொம்ப லாங்காக போகுதுன்றதுனால நான் இதோட வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம செடி முளைச்சி வர்றது, அப்புறம் வந்து அதுக்கு எப்படி களை எடுக்கிறோம், அது எல்லாமே இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி தர்பூசணி, நெல், அடுத்து வந்து வேர்க்கடலை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறேன்.